என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு கடகராசி கடகலக்கணக்காரர்கள். இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்கள் இவங்க கையால் தெய்வீக சக்தி இவங்களுக்குள்ள இருக்கிறது. இவங்க கையில் கடகராசிக்காரர்களுடைய நெற்றி பகுதியிலும் சரி, மார்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலும் சரி, உற்று பார்த்தோம் அப்படின்னா அங்கே மச்சமோ அல்லது தழும்போ கண்டிப்பாக இருக்கும். அல்லது இந்த இரண்டு பகுதியிலும் தெய்வம் சம்பந்தமான இடம் இவங்களுக்கு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நெற்றியும் மார்பும். இவங்க கையால் மற்றவங்களுக்கு வைத்தியம் பண்ணுனாங்க அப்படின்னா நிச்சயம் அந்த வைத்தியம் சரியாகும். இப்போ உடம்பு சரியில்லாமல் வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா, இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கையால் நெத்தியில் திண்ணீரோ அல்லது அவங்க கையால் மாத்திரை மருந்தோ கொடுத்தாங்கன்னா அந்த வியாதி அப்படிங்கிறது வந்து விரைவில் வந்து குணமடையும். இந்த கடகராசிக்காரர்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை, அதாவது மற்றவங்க பிரச்சனையை இவங்களால எளிதில் சரி செய்து தர முடியும் அவங்களால. ஆனால் இவங்களுடைய பிரச்சனையை இவங்களால சரி செஞ்சு கொள்ள முடியாது. இவங்க இல்லத்துலேயும் சரி, இவங்களுடைய வீட்டில் இவங்க சம்மந்தப்பட்ட இடத்துலையும் சரி, இவங்க பிரச்சனையும் சரி, அவ்வளவு எளிதில் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. தனக்கு ஏதாவது ஒரு உடம்பு முடியலனா கூட அவ்வளோ எனக்கு உடம்பு முடியலன்னு வெளியில் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் வந்து அந்த அவங்க பேசக்கூடிய வார்த்தையில் ஒரு இக்கு வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த கடகராசி கடகலக்கணம். இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்களுக்கு காதல் பயம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களுடைய மனசை வந்து இவங்களால வந்து எளிதில் வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். இவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பெண்மை மனம் உள்ளவர்கள் தான் இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும். இவங்களுக்கு அதிகமாக வந்து அம்பாள் சம்பந்தமான அனுகிரகம் இவங்களுடைய உள்ளத்தில் கண்டிப்பாக இருக்கும். அம்மாவனா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடகராசி கடகலக்கணக்காரர்களுக்கு அம்மா அப்படின்னாவே ரொம்ப பிடிக்கும். இருப்பினும் பழசை நினச்சி ஏதாவது இவங்க ஆள் மனசுக்குள்ளே பழைய நினைவுகள் இவங்களுடைய இல்லத்தை சார்ந்தோ அல்லது மூதாதையர்களை சார்ந்தோ பழைய விஷயங்கள் இவங்க உள் உள்ளத்தில் ஆறாத வடுவாக கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்தவங்க பிரச்சனையை சரி செஞ்ச நீங்கள் உங்கள் பிரச்சனையை உங்கள் நீங்களே சரி செய்யக்கூடிய அமைப்பும் இருக்குது. உங்களுடைய தெய்வீக சக்தி எந்த இடத்துல இருக்குது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நினைவு, உங்கள் இந்த கடகராசிக்காரர்களுடைய நினைவுகள் எல்லாமே தெய்வம் கடாட்சமாக தான் இருக்கும். காதல் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த விஷயம் இருக்குது. இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்களுக்கு ஆசைகள் இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாது.
அதாவது ஒரு பொருளை பார்த்து ரசிப்பாங்களே தவிர அதை தன்வசம் ஆக்கிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அது தாமதமாக தான் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு தடக்கல்கள் இவங்களுக்குள்ளே இருக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களும் சரி, அல்லது தன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளும் சரி, இவங்களுக்கு அவங்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் மாறுபட்டு இருக்கும். இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்களுடைய வீட்டில் விடோ அல்லது விடோ ஆள் இருப்பாங்க, அல்லது இவங்களுடைய கூட பிறந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். முக்கியமாக ஆஸ்மா சம்மந்தமான பிரச்சனை அல்லது நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை அந்த கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அல்லது தாய்க்கு இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கும். இவங்களுக்கு உங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னா உங்களுடைய பூர்வீகத்துடைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு நடந்தே தீரும். நன்றி, வணக்கம்.